ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு. இப்படி வந்து பாட்டு பாடுற லெவலுக்கு தான் தோனி அவர்கள் வந்து அவரோட நண்பருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே தோனி அவர்கள் வந்து ஐபிஎல்ல களமிறங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படா ஐபிஎல் வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இது வேற அவரோட கடைசி ஐபிஎல் சொல்றாங்க. அதனால அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கணும்னு சொல்லிட்டு தோனி ரசிகர்கள் எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல தோனி அவர்கள் வந்து ஜனவரி மாசத்துல இருந்தே இதுக்கான பயிற்சியை வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வகையில வந்து அவர் பயிற்சியில வந்து ஈடுபடும் போது அவர் வந்து பிரைம் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டின பேட்டை வந்து யூஸ் பண்ணிருக்காரு. இதை வந்து வினோதமா வந்து பார்த்திருக்காங்க. இது என்னப்பா வித்தியாசமா வந்து ஸ்டிக்கர் ஒட்டிருக்கே, எதுக்கு இந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சிருக்கு இது வந்து அவரோட நண்பரான பரம்ஜித் சிங் அவர்களோட நிறுவனத்துல இருந்து வாங்கின பேட்டு. ஸோ அந்த ஒரு நிறுவனத்தை வந்து குறிக்கும் விதமா இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு அப்புறம் தாங்க தெரிய வந்துச்சு. இந்த ஒரு செயலை பார்த்து அவர் எல்லாருமே வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. Cricket ல என்னதான் வந்து அவர் நல்ல ஒரு உயரத்தை தொட்டாலும் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்த பரம்ஜித் சிங் அவர்களை வந்து கௌரவிக்கும் விதமா இந்த மாதிரிலாம் வந்து பண்றாரு பாத்தீங்களா. உண்மையிலே தோனி தோனி தான்ப்பான்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பரம்ஜித் சிங் அவர்களை பத்தி தோனி படம் பார்த்தவங்களுக்கே வந்து தெரியும். தோனி அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து cricket விளையாடும் போது அவருக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப்ல வந்து பேட் வாங்க ஹெல்ப் பண்றது, அவருக்கு பேட் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி பல ஹெல்ப்பை வந்து இவர் வந்து பண்ணிருப்பாரு. அந்த அளவுக்கு தோனி அவர்கள் கூட க்ளோஸா இருந்து தோனி அவர்கள் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து வளர்ந்திருக்காருன்னா இதுக்கு முக்கிய காரணமா இவர் வந்து இருந்திருக்காரு. சோ இவரை வந்து கௌரவிக்கும் விதமா இப்ப வந்து தோனி அவர்கள் என்ன பிளான் பண்ணதா நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, ஐபிஎல்ல கடைசி ஐபிஎல் விளையாட போறாரு இல்லையா, அதனால இந்த பிரைம் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற ஸ்டிக்கரை ஒட்டின பேட்டை வந்து யூஸ் பண்ணி விளையாட போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இதுக்குதான் எல்லாருமே தோனி வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவரை புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி விஷயத்த தோனி இப்ப மட்டும் பண்ணலங்க, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து பண்ணிருக்காரு. எப்பனா 2019 வேர்ல்டு கப் அப்ப நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், 2019 வேர்ல்டு கப்பை விளையாண்டுட்டு அப்படியே தோனி அவர்கள் வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அது அவரோட கடைசி வேர்ல்டு கப் அப்படின்றனால தோனி அவர்கள் வந்து வேர்ல்டு கப் மேட்சஸ் வந்து விளையாடும் போது என்ன வந்து பண்ணியிருந்தாருன்னா, இதே மாதிரி நிறைய ஸ்டிக்கர்ஸ் ஓட்டின பேட்டை யூஸ் பண்ணி தாங்க வந்து விளையாண்டாரு. அந்த பேட்ல வந்து பாஸ், எஸ்எஸ், எஸ்ஜி இந்த மாதிரி நிறைய ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட்ஸை யூஸ் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தோனி அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல cricket விளையாடும் போது அவருக்கு வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பேட் கொடுக்கறது எக்கச்சக்கமா ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும் விதமா தான் இந்த மாதிரி பேட்ல வந்து ஸ்டிக்கர்ஸை வந்து ஒட்டி அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்திருந்தாரு. இப்ப அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் திரும்ப வந்து தோனி அவர்கள் பண்ண போறதா நியூஸ் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோனி அவர்களோட இந்த ஒரு செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.